அன்பார்ந்த பக்த பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் காடாம்பாடி கிராமம் சோமனூர் அருகில் உள்ள குமாரபாளையம் அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ மாகாளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ குபேர முருகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நிகழும் குரோதியாண்டு ஆவணி மாதம் 23ஆம் தேதி 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள் நடைபெறுகிறது என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனுதினமும் தன்னை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு சப்பரத்தில் வந்து அருள்வாக்கு கூறி காப்பாற்றி வருகின்ற குமாரபாளையம் அருள்மிகு ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள் நடைபெறுகிறது என்பதை அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் 6/9/2024 அன்று வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்கு சாமலாபுரம் சோழீஸ்வரர் திருக்கோவிலிலிருந்து செண்டை மேளம், பம்பை திடும்பம் மேளதாளங்கள் இசையுடன் அழகு வீரர்கள் கத்தி போடுதல், காவடியாட்டம், வானவேடிக்கையுடன் யானை மற்றும் குதிரைகள் ஊர்வலம் நடைபெறும். 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். 6ஆம் தேதி முதல் விழாவில் ஒவ்வொரு நாட்களும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். வள்ளி கும்மியாட்டம், ஒயிலாட்டம், கம்பத்தாட்டம், பஜனை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். அனைவரும் தவறாமல் வருகை தந்து விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு சௌடேஸ்வரி அம்மன், அருள்மிகு வலம்புரி விநாயகர், அருள்மிகு மாகாளி அம்மன், அருள்மிகு குபேர முருகர் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு விழா குழுவினர்.
வண்ண வண்ண ஆடை நெய்தோம் அம்பிகையே, அன்னை உன்னை அலங்கரித்தோம் அம்பிகையே.
வண்ண வண்ண ஆடை நெய்தோம் அம்பிகையே, அன்னை உன்னை அலங்கரித்தோம் அம்பிகையே. நெசவு நெய்யும் ஓசைதானே அம்பிகையே, எங்க இதய துடிப்பு என்று ஆச்சு அம்பிகையே. தறியும் நூலும் பஞ்சும் பட்டும் அம்பிகையே, எங்க சொந்த பந்தம் ஆகி போச்சு அம்பிகையே. தறியும் நூலும் பஞ்சும் பட்டும் அம்பிகையே, எங்க சொந்த பந்தம் ஆகி போச்சு அம்பிகையே. சூடாம்பிகையே தேவி சௌடாம்பிகையே, சூடாம்பிகையே தேவி சௌடாம்பிகையே. வண்ண வண்ண ஆடை நெய்தோம் அம்பிகையே, அன்னை உன்னை அலங்கரித்தோம் அம்பிகையே. தேவாங்க முனிவர் தேவலர் விஷ்ணுவிடம் நூல் வாங்கி கொண்டு தனிமையில் வரும் சமயம் ஆதங்கம் கொண்ட அசுரர்கள் ஐவர் அதை அபகரிக்க எண்ணி முனிவரை வழிமறிக்க சூடாம்பிகை தோன்றியே அரக்கரோடு போரிட்டாள். சூலம் கொண்டு தாக்கியே அரக்க இனத்தை சாய்த்திட்டாள். சூடாம்பிகை தோன்றியே அரக்கரோடு போரிட்டாள். சூலம் கொண்டு தாக்கியே அரக்க இனத்தை சாய்த்திட்டாள். ஐந்து அரக்கர் உடலிலே ஐந்து நிறத்தில் உதிரமே ஓட கண்ட முனிவரே நூலை அதனில் தோய்த்தரே. ஐந்து அரக்கர் உடலிலே ஐந்து நிறத்தில் உதிரமே ஓட கண்ட முனிவரே நூலை அதனில் தோய்த்தரே. வண்ணமான பின்னே அந்த நூலில் தானே தேவ முனிவர் நெய்தே தந்த ஆடை போலே வண்ண வண்ண ஆடை நெய்தோம் அம்பிகையே, அன்னை உன்னை அலங்கரித்தோம் அம்பிகையே.